இது எங்கள் சம்மந்தியோட தம்பி பையனுக்கு பன்னெண்டாந்தேதி நிச்சயதார்த்தம். அதுக்கு வந்திருக்க இன்விடேஷனு. திறந்த உடனே இந்த மேலத்தாள சவுண்டு. இது வந்து எல்லாம் அந்த நட்ஸு, ஸ்வீட்ஸு இதெல்லாம். இதில் வந்து jagathrakshakan. இது ஃபுல்லாக கோல்டில் ஃபாயில் பண்ணியிருக்குது லெட்டர்ஸு. டெல்லியில் நேரில் போய் வாங்கியிருக்கிறாங்க. இது இதனுடைய ப்ரைஸ் வந்து ஆயிரத்து நூறு ரூபா. இது வந்து பெட்ரோத்தலுக்கு. கல்யாணத்துக்கு இதை விட கிராண்டாக இருக்கிறதா சொல்கிறாங்கம்மா.